ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க ஸ்வீட் கேட்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது நம்ம கோதுமை ரவையும் நார்மல் ரவையும் சேர்த்து செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டான இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்யறதுக்கு நமக்கு பேக்கிங் ட்ரே, ஓவன் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடாயோ அல்லது தோசை தவா இருந்தால் கூட நம்ம அதில் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அதை மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே அளவுக்கு அரை கப்பு நார்மல் ரவை. நீங்கள் சம்பா கோதுமை ரவை இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு கப் அளவுக்கு நார்மல் ரவையில் கூட இந்த ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பவுடர், டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் சேர்த்துருக்கேங்க. இது நார்மலாக நமக்கு தேங்காய் துருவி வெறும் கடாயில் வறுத்து எடுத்து வைக்கிறது தான். இது இல்லாத பட்சத்தில் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் இருந்தாலும் வெறும் கடாயில் போட்டு கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேற ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரையும் அரை கப்பு பால், கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதே கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலோ அல்லது சன்ஃப்ளவர் ஆயிலோ சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இப்போ அந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா சூடேறினா போதும். இது கொதிலாம் வரணும்னு அவசியம் இல்லை, சர்க்கரை கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ இது நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோடு இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா சூடாக இருக்கிற பாலை இப்போ இது கூட விட்டுக்கலாம். நம்ம சூடாக விட்டு சேர்க்கும்போது இந்த ரவையும் சம்பா கோதுமையும் பார்த்திங்கன்னா நல்லா உறிஞ்சிக்கும் அதை. இப்போ இந்த மாவு நமக்கு எந்த பதத்தில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும், நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வேக வச்சு கட் பண்ணும்போது நமக்கு உடஞ்சி போகாமல் வரும். இப்போ இந்த பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம ரெடி பண்ணியிருக்க அளவுகள் இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு கடைசியாக ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஆப்ப சோடா சேர்க்கும்போது நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். அதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எல்லா பக்கமும் தடவி விட்டுடுங்க. இந்த மாதிரி இப்போ நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா நம்ம வீட்டில் நான்ஸ்டிக் தோசைக்கல் இருக்கும் இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் வேக வைக்கலாம். அதுலேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கலவையை அதில் போட்டு நல்லா சமன்படுத்திடுங்க. சமன்படுத்திட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வைங்க.
ஹை ஃப்ளேமில் இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் எடுக்குங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வேகும்போது அடிப்பக்கம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலர் பொன் பொன்னிறமாக வரும். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கழித்து செக் பண்ணிங்கன்னா அந்த ஓரெல்லாம் நல்லா வந்து அந்த நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்கும். அப்போ நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்குன்னா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஓரங்கள்லாம் லைட்டாக வந்து கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல அடியில் நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்கு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு திருப்பினோம்னா அழகாக வந்துடும். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ அடிப்பாகம் நல்லா வெந்திருக்கு. இப்போ மேல் பாகமும் நல்லா வேகட்டும். இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ திரும்ப மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ இதுவும் வெந்துட்டு நல்லா சூடாக இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம ஒரு சுகர் சிரப் ஊற்ற போகிறோங்க. இப்போ நம்ம அரை கப்பு கோதுமை ரவை, அதை அரை கப் அளவுக்கு நார்மல் ரவை எடுத்தோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டு மாவோட ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துட்டோம். இப்போ மேல் பாகமும் நல்லா வெந்துடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே சாஸ்பேன் அடுப்பில் வச்சுட்டு இப்போ ஒரு அரை கப்பு சர்க்கரை, ஏற்கனவே மாவோட அரை கப்பு சேர்த்தோம். இப்போ இதில் ஒரு அரை கப்பு சர்க்கரையும் அரை கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந் பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இது கம்பி பதெல்லாம் வர வேண்டாங்க, நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சூடாக இருக்கும்போதே இப்போ அந்த பேனில் வெந்திருக்கிற அது மேலே நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ ஊற்றினோம்னா பார்த்திங்கன்னா இது நல்லா அந்த ச சர்க்கரை சிரப்பை உறிஞ்சிக்குங்க. உறிஞ்சிட்டு மேலே சாப்பிட்றதுக்கு நல்ல ஜூஸியாகவும் உள்ளே நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு அதே சமயம் நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நமக்கு தேவையான ஷேப்புக்கு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட் பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் ஒரு முறை இந்த ஸ்வீட் செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் அடிக்கடி செய்வ செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நமக்கு தேவைப்பட்டால் பாதாம் வச்சுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இதை நல்லா உடனே சூடாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சில்லுன்னு சாப்பிட்றதுக்கும் இந்த ஸ்வீட் அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.